கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த 7ஆம் மாதம் 21ஆம் தேதி இந்த உயிர்த்தெழுந்த நாள், ஞாயிற்றுக்கிழமை உயிர்த்தெழுந்த நாள், ஒரு பெரிய மகிழ்ச்சியான நாள் இல்லையா? இயேசு உயிர்த்தெழுந்த நாள். அந்த நாளில் ஒரு காரியத்தை நல்லா கவனிக்கல. நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின நற்செய்தி நூல் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. இயேசு அவனுக்கு பிரயுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாய் இருந்தால் அவனின் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். வாசம் பண்ணுவோம். இங்கே வாசம் பண்ணுவேன் என்று சொன்னவர் இப்ப வாசம் பண்ணுவோம். எப்போ? பாடும்போது, ஆராதிக்கும் பொழுது, பிரித்தெடுக்கப்படும் பொழுது எல்லாம் வந்து வாசம் பண்ணினவர். ஆனா இப்பொழுது என்ன சொல்ல தெரியுமா? ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் என் வசனத்தை கை கொள்வான். பிரியமான தேவஜனமே, வசனம் மிக மிக முக்கியம். வசனம் இல்லாத வாழ்க்கை அது வெறுமையான வாழ்க்கை, அது சோடிக்கப்பட்ட வாழ்க்கை, அது ஒரு நாள் உங்களை கைவிட்டு விடும். அதனால அவர் சொல்றாரு, ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் என் வசனத்தை கை கொள்வான். பாருங்க, அன்புக்கும் வசனத்துக்கும் தனக்கும் ஒரு உறவு இருக்குங்கிறதை அவர் அங்கே உறுதிப்படுத்துகிறார். ஒரு உறவு. என்ன உறவு? நீ என்கிட்ட அன்பா இருந்தா என் வசனத்தை கைக்கொள், என் பிதாவும் என்ன செய்வார்? உன்னில் அன்பா இருப்பார், நாங்கள் வந்து உனக்குள்ளே வாசம் பண்ணுவோம். எது இருந்தா? வசனம் இருந்தா, சத்தியம் இருந்தா, வார்த்தை இருந்தா உள்ளே வந்து வாசம் பண்ணுவார்கள். நாங்கள் வந்து வாசம் பண்ணுவோம். எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியம் பாருங்க, நாங்கள் வந்து வாசம் பண்ணுவோம். சோத்திரம். உங்க வீட்டில் பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் உள்ளே வந்து வாசம் பண்ண வேண்டுமேயானால் உங்க வீடு தேவனுடைய வார்த்தையினால் நிறைந்திருக்க வேண்டும், தேவனுடைய பிரசன்னத்தால் நிறைந்திருக்க வேண்டும், கர்த்தருடைய மகிமையினால் நிறைந்திருக்க வேண்டும். அப்போ வசனம் எங்க இருக்குதோ, வசனம் தானே கர்த்தர், வார்த்தை தானே கர்த்தர், வார்த்தை தானே தெய்வங்க. நம்ம அப்படித்தானே வாஸ்தவம். யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தெய்வத்திலிருந்து வார்த்தை தெய்வன, வார்த்தை தான் தெய்வங்க. இந்த தெய்வம் வார்த்தையாகிய தெய்வம் நமக்குள்ள வர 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 என்ன நடக்கு தெரியுமா? நம்முடைய எல்லாவற்றையும் அது மாற்றுவார். உள்ள வந்து எல்லாவற்றையும் மாற்றுவார். உங்க வாழ்க்கையில மாற்றத்துக்கு இடம் கொடுங்க, மாறுதலுக்கு இடம் கொடுங்க, அவர் பெரிய காரியங்களை செய்வாருங்க. மாற்றத்துக்கு இடம் என்ன? வசனம் உள்ள வர வேண்டும். வசனம் உள்ள வந்தால் கர்த்தர் உள்ள வருவார். கர்த்தர் உள்ளே வந்தால் கர்த்தருடைய ராஜ்யம் உள்ள வரும். கர்த்தர் ராஜ்யம் வந்தால் ஆள்கை வரும், அதிகாரம் வரும். எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க.
சோத்திரம். ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் என் வசனத்தை கை கொள்வான். அதாங்க முக்கியம். அன்புக்கும் வசனத்துக்கும் தெய்வத்துக்கும் வேற எந்த வித்தியாசம் கிடையாது, எல்லாம் ஒன்று தான். இந்த ஒன்றை மட்டும் சார்ந்திருப்போம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த யோவான் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை சொல்லப்பட்டது போல, ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் என் வசனத்தை கை கொள்வான், அவரில் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் வந்து வாசம் பண்ணுவோம். நீங்க வந்து வாசம் பண்ணா எல்லாம் மாறும், எல்லாவற்றையும் மாற்றுவீர். காலங்கள் சமயங்கள் எல்லாம் மாறும். மாற உதவி செய்யுங்க, ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க, நன்மை கிருபை தரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.